வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான யோகம் பிறந்திருக்குதுன்னு சொல்லலாம். புத ஆதித்ய யோகம், குருமங்கள யோகம்னு தொடர்ந்து உங்களுக்கு எல்லாமே சிறப்பு. தொட்டதை தொடங்கும், தொழில் வளம் சிறக்கும், நாலா பக்கம் இருந்தும் நல்ல தகவலுங்கிறது வந்துகிட்டே இருக்கும். வருமானம் திருப்திகரமா அமைய போகுது. வருங்கால பத்தின ஒரு பயம் உங்க மனசுல இருந்திருக்கலாம், அது எல்லாமே நீ நீங்க போகுது. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறதுன்னு தொடர்ந்து உங்களுக்கு அற்புதமான மாற்றம் ஏற்பட போகுது. மொத்தத்துல நீங்க செய்யக்கூடிய புதிய முயற்சி எல்லாமே அடுத்தடுத்து வெற்றி வழங்கக்கூடிய நேரமா இந்த ஆவணி மாசம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு எல்லாமே சிறப்பு தான். ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு அட்டகாசமான மாதம். தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி அன்பர்களுடைய சிறப்பான பண்புகளை நாம பார்த்துடலாம். விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். விருச்சிக ராசியில விசாக நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் அடங்கியிருக்குது. பொதுவாகவே இவங்க எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி அவங்கள அவங்களே தேத்திக்கிட்டு பதுங்கி பாயிற புளிய மாதிரின்னு சொல்லலாம். எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரி, எவ்வளவு தோல்வி சந்திச்சாலும் சரி, தன்னோட விடா முயற்சியால இறுதியில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்க வாழ்க்கையில அமையும். சீரும் செவ்வாயோட ஸ்தர பெண் ராசி தான் விருச்சிக ராசி. பொதுவாகவே விருச்சிக ராசியோட இயல்பே கோபங்கிறது அதிகமா இருக்கும். ஆனாலும் நீர் ராசி அமைஞ்சறதால கோபத்தை நீர் ஊற்றி குளிவிக்கிற மாதிரிதான் திடீர்னு வர கோபம் கூட இவங்களால தணிச்சு கொள்ள முடியும். பெண் ராசிங்கிறதால திடீர்னு சீற்றம், உணர்ச்சி வெளிப்படுத்துறதை விரும்பாத ராசியா இருப்பாங்க. அதே மாதிரி இருங்க பாயிண்ட் வரட்டுன்னு காத்திருக்கக்கூடிய ராசி. அன்பா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், பாசமா இருக்கட்டும், கோபமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நேரங்காலம் பார்த்து வெளிப்படுத்தக்கூடிய ராசின்னு சொல்லலாம். நல்லதோ கெட்டதோ எதையா இருந்தாலும் உடனடியாக வெளிப்படுத்த மாட்டாங்க. காலம் வரன்னு காத்திருந்து உணர்ச்சியை கடுமையா வெளிப்படுத்துவாங்கன்னு சொல்லலாம். இவங்க வெளிப்படுத்தக்கூடிய உணர்வுங்கிறது மிகப்பெரியதாக அமைஞ்சிருக்கும். இதனாலதான் பதுங்கி பாயிர புலின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ராசியோட சுபாவமே தேளோட சுபாவங்கிறது இருக்கும். மறைஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்த யாருக்குமே விட்டு கொடுக்காம இருக்கிற தேள் மாதிரி தான் இவங்க. நண்பரா இருந்தாலும் சரி, சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, நமக்கு பாதுகாப்பா இருக்குதாங்கிற ஒரு சூழ்நிலையை நோட்டம் விட்டு தான் இவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இருப்பாங்க. தனக்கு சூழ்நிலை சாதகமா இல்லை, இந்த இடம் பாதுகாப்பா இல்லைன்னு ஒண்ணு இருந்துட்டா அந்த இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்புகள் ஒரு எளிமையை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இயற்கை நேசிக்கக்கூடிய குணம் இருக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்கன்னு சொல்லலாம். புதுமையான எண்ணம் உருவாக்குறதுல முயற்சி செய்வாங்க. அதீதமான கற்பனை சக்திங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி என்னதான் தோல்வி சந்திச்சாலும் சரி, அதுக்கெல்லாம் வருத்தப்பட மாட்டாங்க. புதிய பாதையை வகுத்து அதுல எந்த சிரமமும் இல்லாம பயணிக்கக்கூடியவங்க. வாழ்க்கையில கடைசி எல்லை வரைக்குமே இவங்க போவாங்கன்னு சொல்லலாம். இவங்க மென்மையான குணம் இருந்தாலுமே கடுமையான விஷயங்களை தாங்கக்கூடிய குணமும் கூடவே இருக்கும். அதே மாதிரி இவங்க பேசுற வார்த்தை சில நேரம் அவங்கள அறியாமலே மற்றவங்க மனசை காயப்படுத்தலாம். இருந்தாலும் இவங்க வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள்ல உண்மைங்கிறது ஒளிஞ்சிருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இளம் வயதுல நீங்க பாடுபட்டாலும் மத்தியம வயசுக்கு மேல வாழ்வு சிறப்படைய தொடங்கும். ஒரு வயதான காலத்துல கால் மேல் கால் போட்டு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சொத்தாவது உங்களால சேர்த்துக்க சேர்த்து வைக்க முடியும்னு சொல்லலாம். நீங்க எந்த முயற்சியில ஈடுபட்டாலுமே அயராத முயன்று பாடுபடக்கூடிய குணம் இருக்கும். பார்க்க அப்பாவி மாதிரி இருந்தா எல்லா துறையிலுமே சிறந்து விளங்குவீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி விளையாட்டு போட்டிகளில் முதலிடம் பிடிப்பீங்க. குறும்பு தானங்கிறது கூடவே இருக்கும். கொஞ்சம் பீடிவாத குணமும் அதிகம். மற்றவங்களுக்காக எதையும் விட்டு கொடுக்கவும் மாட்டீங்க. அதே மாதிரி உங்களை மற்றவங்களால ஏமாற்றவும் முடியாது. பொதுவாகவே மற்றவங்க செய்கிற தப்பை வன்மையை கண்டிக்கக்கூடிய குணம் இருக்கும். தொப்பறியக்கூடிய விஷயம் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். எளிதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி முன் கோபம், எளிதில் உணர்ச்சி வசக்கூடியவங்களா இருப்பீங்க. முன்ன பின்ன தெரியாம தூக்கி எறிஞ்சு பேசுவீங்க. நீங்க பேசுறது உங்களை அறியாமலே வார்த்தை வெளிப்பட்டுரும். பேசுறது கஷ்டமா இருந்தாலும் அதுல உண்மை இருக்குங்கிறதுல மறுக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே பொருளாதார வளர்ச்சி சிறப்பு தான். நாலு நாட்கள் நல்லா வேலை செஞ்சா ரெண்டு நாட்கள் நீங்க ஓய்வெடுக்கணும்னு விரும்புவீங்க. அடிக்கடி வெளியூர் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பயணங்கள் அதிகமாக விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. விருச்சிக ராசியில பிறந்தவங்க சமூக சேவையில அதிக ஈடுபாடு இருக்கும். அதே மாதிரி தான தர்மம் செய்யறதுல உங்களுக்கு ஈடு இல்லைன்னு சொல்லலாம். இளமையில கஷ்டமா இருந்தாலும் உங்க வாழ்வு மென்மேலும் தொடர்ந்து உங்களுக்கு சிறப்படையும். சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்பு, அதுவும் பழமையானது இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தக்க வயசுல வீடு, மன, வண்டி வாகன வசதி எல்லாமே ஏற்படுத்திக்க முடியும். ஒரு சிலருக்கு பசுக்கன்றோட வாழக்கூடிய யோகங்கிறது வாய்க்கும். அதே மாதிரி உங்களுக்கு அயல்நாடுக்கு போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் கம்மி தான். அப்படி இருந்தாலுமே அதனால உங்களுக்கு பண விரயம் தான் ஏற்படும். இது நீங்க கொஞ்சம் கருத்தில் எடுத்துட்டு வர பாருங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே இல்லைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு உங்க வாழ்வுங்கிறது சிறப்படையும். தனவரவு பொறுத்த வரைக்கும் சிறப்பு தான். குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், மனைவி ரீதியா இருக்கட்டும், துணை ரீதியா இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாமே சிறப்படையும். உங்களை விட உங்க துணை சிறப்பு வாய்ந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பிரபலமானவங்களா இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே அந்யோன்யங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தன்னோட குடும்பத்துக்கும் சரி தன்னோட துணைக்கும் அதிகப்படியான முக்கியத்துவம் தரதால உங்க குடும்ப வாழ்வு சிறப்படையும். பிள்ளை பாக்கியத்தை பொறுத்த வரைக்குமே சில நேரம் தாமதம் ஏற்பட்டாலும் நல்ல குழந்தைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசி அதிபதியா செவ்வாய் இருக்கிறதால நீங்க ஞானியர்களையும் மகான்களையும் தரிசனம் செஞ்சுட்டு வர்றது நல்லது. மேலும் செவ்வாய்க்கு எதிர்குணம் கொண்ட அனுஷத்துக்கு அதிபதியா சனியும் கேட்டைக்கு அதிபதியா புதனும் வரதால நல்லா சுகபோகம் வாழும்போதே வாழ்க்கையோட நிலைத்தன்மை பத்தி சிந்திப்பீங்க. இதனால உங்க வாழ்வு எப்போதும் சிறப்பு தான். நீங்க தொடர்ந்து சித்தர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பு. குறிப்பா இந்த ஆவணி மாத காலகட்டங்களும் நீங்க சிவபெருமானை வழிபட்டு வர பாருங்க. பிரதோஷ நாட்கள்ல கண்டிப்பா சிவபெருமானையும் நந்தி தேவரையும் நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறது உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து தரும். இந்த ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்குமே குருமங்கள யோகம் உண்டாகி இருக்கிறதால மங்கள நிகழ்ச்சி எல்லாமே தொடர்ந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பா புத்திர பாக்கியமா இருக்கட்டும், திருமண விஷயமா இருக்கட்டும், ஆண் வாரிசு உண்டாகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு உருவாகி இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்க தொடங்கக்கூடிய விஷயம் எல்லாமே தொடங்கும். தொழில் வளர்ச்சி சிறப்பா இருக்கும். எல்லா பக்கம் இருந்தும் நல்ல தகவலுங்கிறது வந்து சேரும். தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் தன்னோட சொந்த வீட்டுல சஞ்சரிக்கிறதால புதிய ஒப்பந்தம் இல்லாம அடுக்கடுக்கா வந்து சேரக்கூடிய வாய்ப்பு. பகை கிரகம்னு சொல்லக்கூடிய சனியோட பார்வை அங்க மீதி பதிகிறதால வக்கர சனியால இருந்தவங்க கூட பெரிய அளவில் உங்களுக்கு இந்த காலத்துல பாதிப்பு ஏற்படாது. நடக்கக்கூடிய காரியம் எல்லாமே நல்ல விதத்தோட நடக்கும். நம்பிக்கையோட செயல்படுங்க. இந்த காலத்துல சனி பகவான் வழிபாட்டையும் சூரிய பகவான் வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதனால ஒரு நல்ல மாற்றங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்படும். ஆவணி பத்தாம் தேதிக்கு அப்புறமா கன்னிராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிரன் அங்க நீச்சம் பெறாரு. இதனால உங்களுக்கு சில நேரம் விரயம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதற்குண்டான வருமானங்கிறது வந்துகிட்டே இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாமே சிறப்பு. வெளிநாட்டு விஷயம் கூட, வெளிநாட்டு முயற்சி கூட இந்த காலத்துல உங்களுக்கு நல்ல தகவலா கிடைக்கும். பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு, பயணங்கள் மூலமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். தொடர்ந்து உங்க மனசுல ஒரு வாடகை கட்டடத்துல தொழில் நடத்துறீங்க இருந்தா கூட சொந்த கட்டடத்துக்கு மாறலாமான்னு நீங்க நினைப்பீங்க. அந்த முயற்சி எல்லாமே கைகூடி வரப்போகுது. படிச்சு முடிச்சது வேலை கிடைக்காம இருக்கக்கூடியவங்க, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல சிறப்பு. வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல வரன் வரக்கூடிய அமைப்பு, புத்திர பாக்கியம் எல்லாமே இந்த காலத்துல சிறப்பா இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயம் கூட சீராக போகுது. தேங்கி கிடந்த விஷயம் எல்லாமே இனி சுறுசுறுப்பா நடக்க போகுதுன்னு சொல்லலாம். கூடவே தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதனால மனசுல ஒரு தெளிவு பிறக்கிறதால புதிய நம்பிக்கையோட நீங்க செய்யக்கூடிய எல்லா ஒரு விஷயம் சிறப்பு தான். குறிப்பா செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறது மூலமா தேக ஆரோக்கியம் சீராகிறது மட்டும் இல்ல, செல்வ நிலைமை உங்களுக்கு இந்த காலத்துல உயர்ந்துதான் காணப்படும். புத ஆதித்ய யோகம் செயல்படக்கூடிய இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே கைகூடி வரும். குறிப்பா மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்விக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சிறப்பு. இந்த காலத்துல படிப்புல கூடுதல் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. சந்தர்ப்பம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய நேரம். பொது வாழ்வா இருக்கட்டும், மற்ற விஷயமா இருக்கட்டும், எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நேரங்கிறது அமைஞ்சிருக்குது. வருங்கால நலன் கருதி நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே இந்த காலத்துல உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், உங்க திறமை வெளிப்படுறதால எல்லா வகையிலும் சிறப்பு. ரொம்ப நாளாவே இழுபறியா இருந்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிய போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களோட இந்த நேரத்துல கொஞ்சம் கோபமா பேசுறதை கட்டுப்படுத்த பாருங்க. கவனமா இருந்துட்டு வர பாருங்க. மனைவியா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், அவங்களுடைய உடல் நலத்துல கவனமா இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயம் உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் வாகன விஷயங்களும் சரி, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரி, இந்த காலத்துல நீங்க கவனமா இருக்க பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினீங்கன்னா இந்த காலம் சிறப்பு. உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க பாருங்க. இதனால நல்ல மாற்றம் ஏற்படும். கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க கூட இந்த காலத்துல உங்க தொழில் வாழ்க்கையில கவனம் செலுத்த பாருங்க. எதிர்பாராத விஷயங்கள் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்பட போகுது. இந்த காலத்துல அத்தியாவசிய பயணமா இருந்தா மட்டும் இந்த காலத்துல செய்யறது நல்லது. உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கிறப்ப விசாக நான்காம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசத்துல மனசுலயும் சரி குடும்பத்திலயும் சரி ஒரு சந்தோஷங்கிறது ஏற்படும். சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு பொருந்தி வரதால எல்லா விஷயம் சாதகம் தான். வேலைக்கு போகிற இடத்துல நீங்க இந்த காலத்துல எல்லாம் சிறப்பா இருந்தாலும் உங்க பொருட்களை நீங்க பத்திரமா வச்சிருக்க முயற்சி செய்யுங்க. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே ஒரு அந்யோன்யங்கிறது சிறப்பா இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல தொடர்ந்து உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். வேலை விஷயமா வெளியூர் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அமையலாம். அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க தொடர்ந்து எல்லா வகையிலும் சிறப்பு. தொடர்ந்து ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. இதனால மனசு ஒருநிலைப்படும். செய்யக்கூடிய எல்லா செயலும் தெளிவு பிறக்கும். ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்.
தொடர்ந்து தடைப்பட்டிருந்த விஷயம் எல்லாமே ஒரு நல்ல விஷயமா மாறப்போகுது, வெற்றிகரமா அமையப்போகுது. பிரச்சனை எதுவா இருந்தாலுமே அதை சாமர்த்தியமா சமாளிச்சு வெற்றியா மாத்திக்க போறீங்க. மனசுல தொடர்ந்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு, அதற்குண்டான பேச்சுவார்த்தையும் ஏற்படும். ஒரு சிலருக்கு வாரிசு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பழைய கடன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அடைக்க தொடங்க போறீங்க. நடக்கக்கூடிய நிகழ்வு எல்லாமே உங்களுக்கு உற்சாகத்தை தரப்போகுது. நீங்க இந்த காலத்துல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. எதையுமே எடுத்தங்கவுத்தன் செய்யாதீங்க. அதே மாதிரி இந்த காலத்துல செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து நவகிரகத்துக்கும் செவ்வாய் பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா வகையிலும் நன்மை தான். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை பெறுவீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.